Tubetamil வணக்கம். இந்த ஆண்டு ரஷ்யா இரண்டாயிரத்தி ஐநூறு ஏவுகணைகளை தயாரித்திருக்கின்றது. இந்த ஆண்டு முடிவதற்கு இடையில் உக்ரைனில் ஏவக்கூடிய ஏவுகணைகளினுடைய எண்ணிக்கையை விட இது அதிகமான எண்ணிக்கையாக இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். குருட்சர் ஏவுகணை, பாலிஸ்டிக் ஏவுகணை இரண்டிற்கும் இடைப்பட்ட உயர்தர குறி தவறாத ஏவுகணைகளை உருவாக்கி தள்ளியிருக்கின்றது. இந்த ஏவுகணைகளினுடைய தாக்குதல் அதிகமான உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இதற்கான செலவு வரம்பு மீறிய செலவு இருக்க வேண்டும். அதை ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் தாங்கி இருக்கின்றது என்பது ரஷ்யாவிடமிருந்து இரகசியமாக பொருட்களை வாங்குகின்ற நாடுகள் ரஷ்யாவிற்கு வழங்குகின்ற வருமானம் மிக அதிகமாக இருப்பதன் அடையாளமாக இந்த ஏவுகணைகள் இருக்கின்றன. அதேவேளை ஈரானில் இருந்து வாங்கிய ஜாகிட் ஆளில்லா விமானங்களையும் மேலும் ஒரு சுற்று நவீனமயப்படுத்தி ரஷ்யாவினுடைய ஹேரன் ஆளில்லா விமானங்கள் சிட்டுக்களாக பறந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ரஷ்ய பிரச்சனையை என்ன செய்யலாம் என்று தெரியாத டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய நாடுகளை அமெரிக்காவிற்கு அழைத்திருக்கின்றார் பேசுவதற்கு. கோபமடைந்த உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க அதிபர் ரஷ்ய அதிபர் கேட்டதையெல்லாம் கொடுத்தும் ரஷ்ய அதிபர் எதற்குமே தயார் இல்லாமல் இருக்கின்ற அவல நிலையை காண்கின்றேன் என்று ஒரு மணி நேரம் அமெரிக்க ஊடகம் ஒன்றிற்கு கடுமையான பேட்டியை வழங்கியிருக்கின்றார். மேலும் ரஷ்யா இதுவரை இல்லாத பெரும் தாக்குதலை எண்ணூற்றி ஐந்து ஆளில்லா விமானங்கள், பதிமூன்று ஏவுகணைகள், இந்த பதிமூன்றும் ஒரே அடியாக சுட்டு வீழ்த்தக்கூடிய கருவிகளினால் சுட முடியாது, பலவேறு கருவிகளை பாவிக்க வேண்டும். அப்படி வித்தியாசமான ஏவுகணைகளாக ஏவி பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யா எதற்காக இவ்வளவு பெருந்தொகையான ஆயுதங்களை இந்த நேரம் ஏவுகின்றது என்பதற்கு டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளிட்வல் ஹென்சன் கருத்துரைக்கின்ற பொழுது ரஷ்யாவை பொறுத்தவரையில் இரண்டு பெரும் பிரச்சனைகளில் இருக்கின்றது. முதலாவது பெருந்தொகையான படைகளை இழந்துவிட்டது. இரண்டாவது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய நெருக்கடி இருக்கின்றது. இந்த இரண்டையும் வெளிக்காட்ட முடியாமல் இந்த போர்க்களத்தில் கடுமையான தாக்குதல்களை நிலை தடுமாறி நடத்தி கொண்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ரஷ்யாவினுடைய மோசமான தாக்குதலுக்கு பின்னதாக உக்ரைனினுடைய பிரதமர் ஜூலியா சுரைடென்கோ கூறுகின்ற பொழுது இந்த மோசமான படுகொலைகளை உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. இனி இதை தடுக்க வேண்டுமாக இருந்தால் உக்ரைனிய மக்கள் அனைவருமே ஆயுதங்களை தூக்காவிட்டால் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். ரஷ்யாவினுடைய இந்த தாக்குதல்கள் காரணத்தினால் உக்ரைனினுடைய விமானப்படை எதிர்ப்பு பிரிவு பெரும் நெருக்கடியை சந்தித்திருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டமும் அமைதியும் நாம் எதிர்பார்க்காத வெகு தொலைவு சென்று விட்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். உலக வல்லரசுகள் கிரிமினல் ரஷ்யாவினுடைய நடவடிக்கைகளை தடுப்பதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார்.
இந்த வேளை போலந்து நாட்டினுடைய விமானங்கள் பாதுகாப்பிற்காக பறப்பை மேற்கொண்டதும் கவனிக்கத்தக்கது. வழமையாக போலந்து நாட்டு விமானங்கள் இப்படி பாதுகாப்பிற்காக பறப்பதாக ஸ்டண்ட் காட்டி வருகின்றன. இந்த ஸ்டண்ட் ஆபத்தாக முடிவதற்குரிய அபாயம் இருப்பதை போலந்து புரியாமல் சிறு பிள்ளை விளையாட்டு விளையாடுகின்றதா என்பதை வரும் நாட்கள் எடுத்துரைக்கலாம். புதிய கணக்குகளின்படி உக்ரைன் தாக்குதலுக்காக இப்பொழுது ஏழு லட்சம் ரஷ்ய படைகள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை எதிர்ப்பதற்கு ஒன்பது லட்சம் உக்ரைனிய படைகள் நாடு முழுவதிலும் பரவலாக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யாவை படை ரீதியாக எதிர்ப்பது பெரும் சிரமமாக இருப்பதாக உக்ரைன் கூறுகின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கான கியரண்டியை வழங்க தாங்கள் தயார் என்றும், ஆனால் ஐரோப்பா கண்டம் அதற்கு முன்வர வேண்டும் என்றும், அந்த கியரண்டிக்கு அவர்களே பொறுப்பாக இருக்க வேண்டும் என்றும் கேட்டு அவர்களை பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்கா அழைத்திருப்பதன் நியாயமும் அதுவாகவே இருக்கின்றது. ஜப்பானினுடைய பிரதமர் சிகுரு இசிபா திடீரென பதவி விலகி இருக்கின்றார். இவருடைய லிபரல் டெமோக்ராட் கட்சியினர் இவரை பதவியிலிருந்து விலகும்படி கேட்டு அடுத்த பிரதமரை தேர்வு செய்ய இருக்கின்றார்கள். இவரை பொறுத்தவரையில் கட்சிக்குள் பிளவை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால் கட்சியை ஒற்றுமைப்படுத்த முடியாத ஒரு தலைவராக இருப்பதனால் பதவி விலக வேண்டிய நிலையை கட்சிக்கு உள்ளே இருந்த எதிர்ப்பினால் சந்தித்திருக்கின்றார். இவருடைய கட்சி கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற மேற்சபை தேர்தலில் தோல்வியடைந்தது குறிப்பிடத்தக்கது. இதுவும் இவருடைய வெளியேற்றத்திற்கு காரணமாகும். மேலும் நேற்று முன்தினம் இரவு புட்டின் நடத்திய தாக்குதல் ஐரோப்பிய தலைவர்களுக்கும் அமெரிக்காவிற்கும் புட்டின் வழங்கியிருக்கின்ற தெளிவான ஒரு சிக்னல் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் அவர் இந்த போரை உடனடியாக நிறுத்த விரும்பவில்லை என்பது அதனுடைய கருத்தாகும். மேலும் புட்டின் கூட யுத்தத்தை நிறுத்தத்தான் விரும்புகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பை நம்பி அவர் நிறுத்த தயாரில்லை என்பது உண்மையாகும். டொனால்ட் ட்ரம்ப் இந்த போரை ஒரு விளையாட்டாக கருதுகின்றார் என்பது புட்டினுக்கு தெரியும். எனவே அவரை நம்பி இந்த போரை ஆரம்பித்தேன், தொடங்கினேன், முடித்தேன் என்று பேசிவிட முடியாது. அவர் பொறுப்புள்ள ஒருவர் அல்ல என்பதும், விளையாட்டு பிள்ளைத்தனமாக சர்வதேச சிக்கல்களை நினைக்கின்றார் என்பதும் புட்டினுடைய மதிப்பீடு என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். மேலும் ரஷ்யர்கள் போரினால் இழந்த இழப்பை டொனால்ட் ட்ரம்பினால் புரிய முடியவில்லை என்பது முக்கிய விடயமாகும். வடகொரிய அதிபர் மேற்கு நாடுகளைப் போல உல்லாச பயண நகரம் ஒன்றை தொடங்கி இருக்கின்றார். ஒன்சன் ஹல்மா என்பது வடகொரியாவினுடைய தலைநகரில் இருந்து பத்து மணி நேர பயணத்தில் கடற்கரையோரமாக வருகின்ற நகரமாகும். இந்த நகரத்தில் அதிகமாக ரஷ்யர்களை உல்லாச பயணம் வருகின்றார்கள். வடகொரிய மக்களை அருகே வரவிடாமல் தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏழைகளான அவர்கள் உல்லாச பயணிகளினுடைய ஆடம்பர வாழ்க்கையை பார்த்தால் மனம் வருந்துவார்கள் என்பதனால் பிரித்து வைக்கப்பட்டது. அதேவேளை இவர்களுடைய மின்னஞ்சல்கள் அவதானிக்கப்படும் என்று வரும் முன்னே வடகொரியா கூறுகின்றது. இந்த நிலையில் திடீரென அது நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.